எப்பொழுதுமே சொன்னது செய்கிற அரசு நம்முடைய அரசு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்பொழுதும் சொல்வார், சொல்வதை செய்வேன், செய்வதை தான் சொல்வோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று சொன்னதை மட்டுமல்ல, சொல்லாததையும் செய்து சாதனை படைத்து வருகின்றார். வீடு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு வீட்டுக்கான அந்த பட்டாவும் முக்கியம். பட்டாதான் உங்க வீட்டுக்கான சட்டபூர்வ உரிமை. அதை புரிஞ்சுக்கிட்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு அந்த உரிமையை நம்முடைய அரசு இன்றைக்கு நிலைநாட்டிருக்கு. இவ்வளவு நாள் சொந்த வீடா இருந்தாலும் பட்டா இல்லைன்ற அந்த கவலையும் கலக்கமும் உங்களுக்கு நிச்சயம் இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு உங்க வீட்டுல நீங்க நிம்மதியா தூங்கலாம். உங்களுடைய மகிழ்ச்சியை உங்களுடைய முகங்களே தெரியுது. நீங்க பட்டாவை தேடி போன காலம் மாறி மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் எல்லோரும் உங்களை தேடி வந்து அந்த பட்டாக்களை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதன் மூலமா உங்களுக்கான அடையாளத்தை, முகவரியை நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்.